வீடியோ போடுறதுனால எனக்கு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல புரியுதுங்களா என் பையன் விஜய் மேல உயிரையே வச்சுக்கிறான் அந்த பையன் வந்து மூணு நாள ரொம்ப வருத்தப்பட்டுகிட்டு இருக்கிறான் அதை தாங்க முடியாம தான் இந்த வீடியோல நான் போடுறேன் ஒவ்வொரு தாய்மார்களும் அவங்க பிள்ளைங்க வந்து விஜய் மேல ரொம்ப பாசமா இருக்கிறாங்க ஏன்னா எம்ஜிஆர் வந்து படி நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது எங்க மாமா எனக்கு சொல்லிக்கிறாங்க எம்ஜிஆர் வந்து படுத்துக்கிட்டே ஜெயிச்சருமா அப்படின்னாங்க அந்த மாதிரி படுத்துக்கிட்டு ஜெயிக்க தேவையில்ல விஜய் நீ வீட்டில இருந்து கைய அசைச்சா போதும் உன்னோட மக்கள் உன்னோட தம்பி உன்னோட தம்பிங்க உன்னோட அக்கா உன் தங்கச்சிங்க எல்லாம் உனக்கு ஓட்ட குத்துவாங்க நீ கவலையே பட தேவையில்ல தான் நீ சிங்கமா வெளியே வரணும் நீ வேட்டையாடுறதுக்கு வந்து நீ வார வாரம் வரவ தேவையில்ல இனிமேலுக்கு நீ வந்து நீ தைரியமா வரணும் உனக்கு ஒரு பாடம் ஏன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய முதல கூட்டத்துல இருந்து நீ ஜெயிச்சு வெளியே வரணும்னா நீ இனிமேலுக்கு தான் உனக்கு கடமை உன் உடம்பும் உன் பலமும் உன் மைண்டும் வேலை செய்யணும் புரியுதுங்களா எங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல ஏன்னா எங்க வீட்டுல என் அண்ணன் தம்பி என் சம்பந்தி ஊடு என் தங்கச்சிங்க என் பரம்பரையிலே ஒரு நூத்தம்பது ஓட்டு இருக்கு நூத்தி ஓட்டும் எல்லாம் கொதிச்சு போய் ஏன் தெரியுமா இத்தனை நாலு ஊர்ல கட்சி நடத்தினாங்க எந்த ஒரு பிரச்சனையும் வரல அப்ப வந்து உங்களுக்கு வந்து கருவூர்ல நடத்தினோன்னா உங்களுக்கு ஈகோ பிரச்சனையா போயிடுச்சா ஈகோ பிரச்சனையா போயிடுச்சு உங்களால ஒரு விஜய எதிர்த்து நிக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல அதனால மக்களை அது சின்ன சின்ன குழந்தைங்க உனக்கு என்ன பாவம் செஞ்சது அவங்க அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைய பெத்திருப்பாங்க அந்த பெத்த தாய்மார்களோட வயிறு எரிஞ்சா இந்த ஸ்டாலின் குடும்பம் நல்லா இருக்குமா உன் பேர நல்லா இருக்கணும் உன் பேத்தி நல்லா இருக்கணும் நீ நல்லா இருக்கணும் உனக்கு பதவி பட்டம் அப்படியே நிக்கணும் நீ ட்ரெயின்ல போகும்போது உன் மண்டவாளம் என்னன்னு தெரியல ஒருத்தனை பட்டு நடிச்ச ஆமா வந்து இதே விஜய் சார் என்ன செய்யற கையெடுத்து கும்பிடுறாங்க ஒரு சின்ன பூ கொடுத்தா கூட கை கை கூட்டி வாங்கி வைக்கிறாங்க அந்த மாதிரி உன்ன விட சின்ன பையன் பையன் வயசுல இருக்கிறவங்க அதோட மனசு எப்படி இருக்கு உன் மனசுதான் இருக்குது கொலகார கும்பல் அந்த காலத்துல உங்க அப்பா கொலை பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க ரவுடிங்களை ஏவி விட்டாங்க உங்க கட்சியில கூட்டமா இருக்கிறீங்க இந்த மாதிரி உங்களுக்கு ஓட்டு எப்படி விடுவோம் நீங்க வச்ச வேட்டு உங்க வீட்டிலேயே விழுவு போகுது ஆப்பு தெரிஞ்சுக்குங்க உங்களுக்கு ஒண்ணு சும்மா இல்ல மன்சூர் அலிகான் சார் பேசினாரு பாரு மனசாட்சியோட பேசினாரு உங்க மாதிரி அயோக்கி பண்றதுக்கு யாரு ஓட்டு போடுவாங்க ஓட்டே போட மாட்டாங்க நீங்க செஞ்சது வந்து அன்னைக்கு மக்களுக்கு அங்க பாதுகாப்பு கொடுத்து நல்ல விதமா செஞ்சிருந்தா எல்லாம் திரும்பி உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க அங்க வந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறாது ஓட்டா மாறாது அப்படின்னு சொன்ன அப்படி பயம் வந்து உங்களுக்கு என்னையா வந்துச்சு மக்களை சாவடிக்கணும்னு நினைக்கிறீங்க போய் அம்மா அண்ணா மகேச யாரோ ஒருத்தர் பொய்யான அழுவாச்சு எதுக்கு அழுவானோ நீலு கண்ணீர் விடணும் நீ மகதான் இருக்கு உங்களுக்கு ஆப்பு வரணும் விஜய்